ஏண்டா கடைசியில ஒரு thanks கூட சொல்லியா?
டேய் காலங்காத்தால கடுப்பேத்தாத.
அதான்டா, பொண்ணுங்கிறது தோசை மாதிரி, பசங்க தோசை கல்லு மாதிரி. உங்களுக்கு எல்லாம் தோசையோட ருசி தான்டா தெரியும், தோசை கல்லோட தியாகம் தெரியாது.
இப்போ எதுக்கு இந்த பழமொழிலாம் சொல்ற?
அது ரொம்ப நாள் முன்னாடி யோசிச்சு வச்சிட்டேன், கரெக்டான டைமிங்ல சொல்லாமேன்னு.
டைமிங் நல்லா இல்ல.
தமிழ், இங்க வா.
நீ இங்க வா.
எத்து மச்சான்.
ஆ
ம்
ஹேமா,
ஹேமா ஹேமா
ஹேமாவுக்கு ஒரு பியர் வாங்கிட்டு வர முடியுமான்னு கேட்க சொன்னான்.
பியரா? நேத்து நான் கேட்கும் போது தண்ணிலாம் அடிக்க மாட்டேன்னா?
நீ கேட்டதுல இருந்து அவளுக்கு ட்ரை பண்ணணும்னு தோணுதான்.
அது சரி, கிளப் பப்னு போறதுக்குலாம் மட்டும் அந்த ரிச் பாய்ஸ் பியர் வாங்குறது எடுபடி வேலை செய்யறதுக்குலாம் நாங்களா?
சரி வேணாம்.
ஏ நான் வாங்கினறேன். ஏய் நான் வாங்கினறேன், நான் வாங்கினறேன்.
ஏய் கெத்துடா.
ஏய்
ம் அப்புறம் ஏன் பீர் விலையெல்லாம் ஏறாது? என்ன மச்சான் நம்மளோட ஸ்பீடா அடிக்கிறா?
சீ, என்ன இப்படி கசக்குது?
ஐயோ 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 ஐயோ, பொக்கிஷத்தை இப்படி வேஸ்ட் பண்ற எருமாடு. என்னடா வெந்நீர் ஆடை மூர்த்தி மாதிரி பண்றா? ஐயோ அம்மா,
ஆ அம்மா,
No, steady. Steady.
தெரியுது தெரியுது.
Steady.
என்னடி
நம்மள பத்தி யாரா பேசுறா?
ஜோக்கே சொல்லாம சிரிக்கிறா.
Are you okay Hema?
என்ன பார்த்தா ஓகே இல்லாத மாதிரி தெரியுதா?
ச்சே ச்சே,
வாய் மூடுறா ஹீரோ ஃப்ரெண்டு.
நீ மட்டும் என்ன ஹீரோயினா? நீயும் ஹீரோயின் ஃப்ரெண்டு தாண்டி.
அம்மா, அவன் சொன்னதுக்கு என்ன அடிக்கிற?
அவனுக்கு ஒண்ணு போடுறே.
ஏய் வாய் மூடுறா, வாய் மூடு, மூடு, மூடு.
இது ஏடா வெள்ளக்காரி என்ன?
ஏய் எங்க பாருடா, எங்க பாருடா. நீ பார்க்க சுமாராதான் இருக்க, சுமாராதான் இருக்க. ஆனா ஒண்ணு பண்றடா, ஒண்ணு பண்ற. இங்க இங்க
அங்க என்னடா பண்ண?
என்ன பண்ற தெரியுமா? என்னவோ பண்றடா,
என்ன பண்ற ஹேமா?
டிஸ்டர்ப் பண்றடா பண்ணி. Do you know how I feel?
A வாடி போலாம், நாளைக்கு வந்து அடிப்போம்.
Feel?
வா
கூட்டு போடி.
ஹவு
வாடி போலாம், வா போலாம், போதும்.
ஏண்டா உனக்கு தெரியல? பண்ணி நாயே பொறுக்கி.
நீ
இருந்தாலும் அரபியருக்கு இது கொஞ்சம் ஜாஸ்தி தான் மச்சான்.
மச்சான், அவ அரைஞ்சது கூட ஓகே, ஆனா அரைஞ்சதுக்கும் திட்டினதுக்கும் நடுவுல என்னவோ சொன்னா பாத்தியா மச்சான்?
ஆமா மச்சான், அவ்வளோ போதையில நீ சுமாரா இருக்கன்னு கரெக்டா சொல்லிட்டா.
டேய் அப்பா, நீ தாண்டாப்பா அழகு குஞ்சு, ஓகேவா?
ஆ ஓகே.
அது இல்லடா, என்னவோ பண்ற, ஏதோ பண்ற, டிஸ்டர்ப் பண்ற, அப்படி இப்படின்னு இதுல இருந்து உனக்கு என்ன தெரியுது?
நீ அவளை டிஸ்டர்ப் பண்றேன்னு தெரியுது.
டேய் உனக்கு புரியாதுடா.
டக்குன்னு பச்சை புள்ள ரியாக்ஷன் கொடுக்குறாயா
மச்சான்.
டெல்டா.
ஹீரோயின் கூட ஹீரோயின் ஃப்ரெண்ட் இல்லைன்னா நீயே போயிடணும்னு உனக்கே தெரியும்லடா மச்சான். போயிடு மச்சான்.
நான்லாம் போக மாட்டேன்ப்பா.
இங்க கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அதிகமா இருக்கு, நம்ம அப்படி போய் பேசுவோமா?
அங்க போனா நீ பேச வாடா போற. டேய் டேய்,
சாரி, நேற்று ஒன்று அடிச்சிட்டேன்.
அடிச்சியா? இல்லையே.
ஓ,
ஆனா நடுவுல ஏதோ சொன்னியே, டிஸ்டர்பன்ஸ் இங்க ஃபீல், how you feel அப்படின்னு.
சொன்னா? இல்லையே.
ஆ, நான் சும்மா சொன்னேன், நீ அடிச்ச.
நான் சீரியஸா சொல்றேன், சொல்லல.
அப்ப நேத்து பேசுனது எதுவுமே கணக்கு இல்லையா? ஒத்துக்கலாம்ல
என்ன ஒத்துக்கணும்?
சொன்னன்னு.
என்ன சொன்னான்னு? I used to play when I was a kid. எனக்கும் விளையாடணும். என்னது?
நம்ம ரெண்டு பேரும் டார்ஜிலிங் போறோம்.
வீட்ல என்ன சொல்லுவேன்?
Happy first year love anniversary.
என்னடா யோசனை வர?
இல்ல, எப்பவுமே எங்க அப்பா கிட்டயும் அரவிந்த் கிட்டயும் எதுவும் மறைக்க மாட்டேன். ஹேமா லைஃப்ல வந்ததுலேருந்து இல்ல, அரவிந்த் ஒரு மாதிரி இல்லாத மாதிரியா இருக்குடா. அவனை பார்த்து ஒரு ஒன் இயர் ஆன மாதிரி இல்ல, அவனும் ஒரு மாதிரி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றான். அவனுக்கு ஒரு மாதிரி புரியுது நம்ம ஏதோ அவனை விட்டு பண்றோம்னு.
ம்,
பட் ஆனா மச்சான், ஊருக்கு போனவொடனே எங்க அப்பா கிட்டயும் அரவிந்த் கிட்டயும் எல்லாத்தையும் சொல்லிட்டு ஹேமாவை முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணிக்க போறேன் மச்சான். ஒன் இயர்க்குள்ள ஒரு நல்ல ஜாப் தேடிட்டு ஹேமாவை கல்யாணம் பண்ணிக்க போறேன் மச்சான். அதுக்கப்புறம் எங்க அப்பா அம்மா, ஹேமா, நீ, அரவிந்த், எங்க அத்தை, கரெக்டா இருக்கும்ல?
என்ன மச்சான் இங்கே எப்படின்னு பார்க்குறியா? நீ காலேஜ் எக்ஸ்கர்ஷன் வரும்போது அதே காலேஜில் படிக்கிறேன்னா அதே எக்ஸ்கர்ஷன் வரக்கூடாதா மச்சான்?
மச்சான் நான் சத்தியமா உன்கிட்ட எல்லாம்.
அங்கிருந்தே சொல்லு, பரவாயில்ல.
ஏய் ஏன்டா பேசுற?
மச்சான் எனக்கே உன் மேலே கோவமே இல்லை தெரியுமா? நீ அவ்வளோதான்.
டேய் ஓவரா பேசாத, வேணும்னே அவனை ஹர்ட் பண்ணணும்னு எதுவும் சொல்லாத.
நான் சீரியஸாக தான்டா பேசிகிட்டு இருக்கேன்.
மச்சான் நான் சொல்றதை கேளு, நான் ஒரு பொண்ணு.
ஏய் தேவையில்ல, ஒரு தேவையில்ல. உனக்கு என்ன விட இவன் தான் மச்சான் முக்கியம். இல்லைன்னா எதுவாக இருந்தாலும் என்கிட்டையும் சொல்லியிருப்பல்ல. நானும் இதே மாதிரி அவனை கூப்பிட்டு உன்னை கழட்டி விட்டு சுற்றிருந்தா உனக்கு எப்படி இருந்திருக்கும்? நீங்கள் ரெண்டு பேரும் தான் உலகம்னு இருந்தேன்ல, அதான் மச்சான் என் தப்பு. இனி எனக்குன்னு ஒரு உலகத்தை தேடிக்கிறேன். கொஞ்சம் கூட உனக்கு கில்ட்டியா இல்லையாடா? அப்படியே நில்லுடா, அப்படியே நில்லு. இந்த முகம் இந்த முகம் இப்படி தலைகுனிஞ்சு நிற்கிறத பார்க்க தான் இவ்வளோ தூரம் வந்தேன். ஊருக்கு வந்தோடனே வீட்டு பக்கம் வந்துடாத மச்சான், மூஞ்சியை நான் பார்க்கவே விரும்பல.
கொஞ்ச டைம்ல என்ன பண்ண முடியுமோ பண்ண.
ஏய் குட்டி, என்ன பேன்னு பாக்குற?
Do you like it?
கிளம்பு.
ஏய் அவன் பயங்கர அப்செட்டா இருக்கான், ஒரு நிமிஷம் இரு.
கத்துக்கே கத்துக்கே.
அவங்கள தனியா விடுறா.
Okay, come. I got something for you. ஏன் ஒரு மாதிரி இருக்கு?
ஒன்றும் இல்லை.
Okay, open my gift.
என்ன இது?
இதுதான் நம்ம வாழ போற வீடு. இது hall where we'll hang out with all our friends. இது kitchen where you come and hold me from behind. And this, this is our master bedroom where, you know, you know, or
தெரியும், சொல்லு.
இது balcony, இது garden. Do you like it?
இதுல எங்க அப்பா அம்மா எங்க இருப்பாங்க?
உங்க அப்பா அம்மா இப்ப இருக்கிற வீட்ல இருப்பாங்க.
விளையாடாத. எங்க அப்பா அம்மா எங்க இல்லைன்னா இது எப்படி நம்ம வீடாகும்? சொல்லு. எங்க அப்பா அம்மா ரூம் இதுல எது?
தமிழ், இந்த பிளான் நான் சின்ன வயசுல இருந்து போட்டது. என் ஹஸ்பண்டோட நான் எப்படிதான் இருக்கணுங்கிறது என் கனவு.
சரி, அது உன் கனவாவே இருந்துட்டு போட்டோம். நான் உன் கனவுல ஒரே ஒரு சின்ன கோடு மட்டும் போட்டுக்கிறேன். தோ இது என் பேரண்ட்ஸ் ரூம், சரியா போச்சு.
தமிழ், நம்ம இந்த வீட்ல இருப்போம். உங்க அப்பா அம்மா இப்ப இருக்கிற வீட்ல இருப்பாங்க. நம்ம எவ்ரி வீக்கெண்ட் போய் அவங்களோட இருப்போம்.
ஏய், வீக்கெண்ட் வீக்கெண்ட் போய் பார்த்துட்டு வரதுக்கு எங்க அப்பா அம்மா என்ன சினிமா தேட்டராடி?
இப்போ எதுக்கு என் கூட சண்டை போடுற?
பின்ன எங்க அப்பாவுக்கு ஐம்பத்தாறு வயசு ஆகுது, எங்க அம்மாக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. நான் சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க என்ன அனாதையா விட்டாங்களா? இப்ப நான் எப்படி அவங்கள அனாதையா விட முடியும்?
நான் அவங்கள அனாதையா விட சொல்லல. நான் அவங்கள நல்லா பார்த்துப்பேன். அவங்க சொல்றத கேட்பேன், மதிப்பேன்.
But என் ஹஸ்பண்டோட எனக்கு இப்படி இருக்கணுங்கிறது ட்ரீம்.
நான் எப்படி எங்க அப்பா அம்மா விட்டு வருவேன்னு நீ நினைச்ச?
நான் வரல, நீயும் வா.
வேணா, நீ உங்க அப்பா அம்மா கூட்டு வா, எல்லாம் ஒரே வீட்ல இருப்போம்.
என்ன கிண்டல் பண்றியா? Trying to be smart, is it? It just won't work.
Same, it just won't work. அது என்ன அப்படி ஒரு சுயநலமா பேசுற நீ?
சுயந சுயநலம். இப்போ எதுக்கு என்ன கெட்டவ மாதிரி ஃப்ரேம் பண்ற? I just told you how I wanted to live. But for you, it's all about you. What about me? What about my dreams?
ஏய், என்னடி லைஃப் ட்ரீம் என்ன பேசுற நீ? இது என்னமோ எனக்கு ஒத்து வரும்னு தோணல.
நீ சாதாரண மேட்டர் பெருசாக்குற.
நீ எங்க அப்பா அம்மாவை விட்டுட்டு வானுவ, அது உனக்கு சாதாரண மேட்ரா?
நான் அப்படி சொல்லல. Stop making me look like a villain. இப்போ என்ன சொல்ல வர? எனக்கு எது முக்கியம்? இப்படிதான் வாழணும்னு ஆசை, அதுவும் முக்கியம். நீ கொஞ்சம் கூட அதை கன்சிடர் பண்ணாம தூக்கி போடுற. நாளைக்கு எல்லா விஷயத்துலயும் எப்படி என்ன கண்ட்ரோல் பண்ணானா என்ன பண்ணுவ?
எங்க அப்பா அம்மாவை விட்டுட்டு வர சொல்ற எதுவும் எனக்கு வேணாம்.
நான் வேணாமா? சொல்லு, சொல்லுடா. நான் வேணாமா?
வேணாம். நிம்மதியா நான் போய் சாவறேன். அதுக்கப்புறம் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் எங்கள் ரெண்டு பேராலையும் ஒன்று சேரவே முடியல. அரவிந்தும் முன்ன மாதிரி எங்ககிட்ட க்ளோஸாக இருக்கிறத நிறுத்திட்டான். ஒரு வருஷம் எப்படி எப்படி இல்லாமல் ஓடி போயிடுச்சு.
நல்லா இருக்கான்னு பாருங்க அண்ணி.
ஆ.
ஆ, நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு.
வாங்கத்த.
ம்.
டேய், நம்ம அரவிந்துக்கு கல்யாணம் நிச்சயமாயிடுச்சுடா. உங்கள ஒருத்தருக்கு கல்யாணம்னா என்னால நம்பவே முடியல.
இல்ல அண்ணி, நல்ல இடம். அரவிந்தும் பிசினஸ்ல சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். பொண்ணையும் அவனுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. எத்தனை நாள் தான் நானும் அவனும்னு இருக்கிறது. ஏன்பா அவன் கூட பேசுறது இல்லையா? சண்டையா இன்னும்?
இல்லை, அப்படிலாம் எதுவும் இல்லை அத்தை. நான் அவன்கிட்ட பேசுகிறேன், பேசிக்கிறேன்.
சரிப்பா.
அம்மா, நான் கீழே இருக்கேன்.
ஓவரா பண்றான் மச்சான் அவன். நம்ம எத்தனை வாட்டி போய் பேசணும். அப்படின்னு நீ பெரிய தப்பு பண்ணிட்ட. அவனுக்கு தெரியாம ஒரு பொண்ணை லவ் பண்ண, அவ்வளவுதானே?
அரவிந்த் பிசினஸ் பண்றான், இப்ப கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆக போறான். நீ இன்னும் இந்த தடிமாடு கூட சுத்திக்கிட்டே இருக்க. அப்பா தான் ஆபீஸ்ல வேலை வாங்கி தரேன்னு சொல்றாருல, செஞ்சா என்ன? உனக்கும் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காது என்ன?
ஆமாம், எனக்கு கல்யாணம் தான் இப்போ ஒரு கேடு. சரி, நான் வேலைக்கு போகிறேன், அப்பாட்ட சொல்லு.
நிஜமாவா சொல்ற?
ம், போகிறேன், சொல்லு.
ஆ? நான் இப்பவே சொல்றேன்.
அப்ப நானும் உன் கூட வரட்டுமாடா?
ஏன்னா நான் பார்க் ஆட போகிறேன், கூட கூட்டின்னு போகிறதுக்கு.
அவன் இன்விடேஷனை பார்ப்போம்.
ஆமாம், அது அப்படியே பெரிய தாஜ்மஹால், போய் பாரு.
ஹாய்.
ஹாய்.
பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்க. சத்தியமாக எனக்கு அரவிந்த் உன் கசன்னு தெரியாது. நம்ம பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் லவ் மேரேஜில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. வீட்டில் சொன்னாங்க, ஓகேன்னு சொன்னேன். இப்போதான் அரவிந்த் உன் கசன்னு தெரியும்.
ஓ.
I had to talk to you after that. ஏன்னா நம்மெல்லாம் நாளைக்கு ஒரே ஃபேமிலி ஆக போகிறோம் பாரு. நமக்குள்ள எதுவும் ஆக்வர்டாக இருக்கக்கூடாதுல்ல.
இல்லை, அதெல்லாம் எப்படி இருந்தாலும் நம்ம over. We have to move on. At least N cousin நல்லவன், நீ ஹாப்பியாக இருப்ப.
Thanks. அப்போ நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம். அரவிந்த் அவன் அம்மா விட்டுட்டு வர்றதுக்கு ஒத்துக்கிட்டானா தனியா? இல்லை, அதுக்காக தானே நம்ம பிரிஞ்சோம். அதான்.
அதனால நம்ம பிரியல தமிழ். எதுக்கு பிரிஞ்சோன்னே உனக்கு தெரியல. It's shame. It's the way you treated me. நான் கிளம்புறேன். பாய்.